உங்களுக்கு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இது என்ன தப்பாக பேசுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கும். நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக சொல்லிக் கொள்கிற ஒரு ஆலோசனை, யாரும் ஊழியம் செய்யாதீர்கள் என்பதுதான். யாருமே ஊழியம் செய்யாதீங்க. ஊழியம் செய்கிறது சேஃப் இல்லை, ஊழியம் செய்கிறது நல்லதும் இல்லை. ஊழியம் செய்கிறது வந்து உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலன்களை கொடுக்கும் என்கிற உத்தரவாதத்தையும் கொடுக்க முடியாது. யாருமே ஊழியம் செய்யாதீங்க. அதற்கு பதிலாக தேவனுடைய சித்தத்தை செய்யுங்கள். சித்தத்தை செஞ்சால் நீங்கள் தப்பாக போகவே மாட்டீங்க. ஆனால் ஊழியம் செய்தால் நீங்கள் தப்பி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேத வசனத்தின் அடிப்படையிலே இந்த காரியத்தை நம்ம எடுத்து வாசிப்போம் பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லுகிறார். மத்தேயு ஏழாவது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஊழியம் செய்கிறவனுக்கும் சித்தம் செய்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுல இருபத்தி ரெண்டு சொல்லுது, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேகம் அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன் தீர்க்க தரிசனம் சொல்றது தப்பா? அவர்கள் மேலே அவர்கள் சொல்லுகிற அந்த பட்டியல் முழுசுமே ஒரு ஊழியம் செய்கிறவனுடைய பட்டியல் அது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, அதுவும் உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா. என்ன தப்பு செஞ்சாங்க இவங்க? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நான் அறியவில்லை. என்ன தப்பு செய்தார்கள்? அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ கள்ள தீர்க்க தரிசனம் சொன்னாய், நீ பிசாசுகளை துரத்திட்டு காசு வாங்கின, அல்லது பிசாசை கொண்டு பிசாசை துரத்தினாய், நீ செய்த அற்புதத்தில் எனக்கு சந்தோஷம் இல்லை. அதெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. அவன் சொல்ற எல்லாமே கரெக்ட் தான். நல்ல தீர்க்க தரிசனம் தான் சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் நன்றாகத்தான் பிசாசுகளை துரத்தி இருக்கிறார்கள், அவர்கள் நன்றாகத்தான் அற்புதம் செய்திருக்கிறார்கள். இது முழுவதும் மினிஸ்ட்ரி. இந்த இடத்துல நடக்கிற சம்பவம் ஊழியம். இந்த உலகத்திலே ஊழியம் செய்து நியாய தீர்ப்பிலே கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறவர்களுக்கும் கர்த்தருக்கும் இடையிலே நடந்த ஒரு கான்வர்சேஷன், அது ஒரு உரையாடல். தேவன் நியாயம் செலுத்துகிற நியாயாதிபதியாக அமர்ந்திருக்கிறார். அதுக்கு முன்னால ஊழியக்காரங்க வந்து நிற்கிறாங்க. அவர்களுக்கு முதல்ல அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எப்படி நான் எப்படி இந்த நியாயாசனத்துக்கு முன்னால வந்து நிற்க முடியும்? மற்றவர்களை விசாரிக்கிற நம்முடைய நியாய தீர்ப்புகளை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு, வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புன்னு இருக்கு. அது ஊழியக்காரர்களுக்கு மாத்திரம், கர்த்தருடைய பிள்ளைகள். அதுல வந்து யாரையும் நியாயம் தீர்த்து நரகத்துக்கு போ பரலோகத்துக்கு போன்னு அனுப்புறது இல்லை. அதுல வந்து கர்த்தர் அவர்களை விசாரித்து அவரவர்கள் செய்த ஊழியத்திற்கு ஏற்றபடியான நல்ல பலன்களை தருவார். நீ நல்லா வந்த மாதிரி முப்பது சதவீதம் உன்னுடைய அந்த கனிகள் இருந்ததுப்பா, உனக்கு இந்தந்த மாதிரியான ஆசீர்வாதம், நீ பரலோகத்துல இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்துல இரு அப்படின்பா. அறுபது பங்கு வேலை செய்தவர்களுக்கு ஒண்ணு, நூற்றுக்கு நூறு வந்தவர்களுக்கு ஒண்ணு. அது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. இங்கே போய் இருக்கிறவர்கள் கடைசியில் வரக்கூடிய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். இந்த நியாய தீர்ப்புல ஒருத்தன் போய் நின்னா அவன் நரக தீர்ப்பை தான் அடைய முடியும், அவன் பரலோகத்துக்குள்ள போக முடியாது. இவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன தப்பு செஞ்சோம் நம்ம, தீர்க்க தரிசனம் சொன்னோம், ஊழியம் செஞ்சோம், பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம், உலகம் முழுவதும் நம்மை கொண்டாடுகிறது. ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னா பாருங்க, கைதட்டுவீங்க, வரவேற்பீங்க, ஐயோ எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்க தரிசனம் நடுவில் இருப்பது நம்ம சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அதெல்லாம் பார்த்து உடனே ஏமாந்துடக்கூடாது. நம்ம தான் பெரிய தீர்க்கதரிசி, வானத்திலிருந்து குதித்து விட்டோம், நமக்கு மிஞ்சினது ஒன்றுமில்லை என்று தீர்க்கதரிசிகள் மனதிலே நினைத்தால் ஏமாந்து போய்விடுவான். நான் வர்றேன், நிற்கிறேன், அந்த இடத்துல கையை நீட்டுறேன், நான் வந்து ஆண்டவருடைய பெயரை சொல்லுகிறேன், பிசாசுகள் அலறி ஓடுகிறது, சந்தோஷம். ஆனா அது உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போய் விடாது. அதை யோசிக்கணும். இதில் செஞ்சு பரலோகத்துக்கு போயிடுவோமா? உலகம் உங்களை வரவேற்கும், உலகம் உங்களை கைதட்டும். நாங்கள் ஜனங்களுக்கு முன்னால் போய் நிற்கும் போது கைதட்டுவார்கள், லட்சக்கணக்கான பேர் கூட்டம் கூடுவார்கள். தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்பதற்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் காத்திருக்குது அப்படின்னு பிரதர் உண்மை. அமெரிக்காவில் நாங்கள் பதினாலு வருஷமா உங்களுக்காக ஜெபம் பண்றோம்னு சொல்றாங்க. சென்னையில நாங்கள் நிற்கும்பொழுது ரெண்டு லட்சம் பேர் அந்த இடத்துல அங்க போய் நின்னா கைதட்டுகிறார்கள். ஆனால் இதை பார்த்து நம்ம ஏமாந்து போனால் நிச்சயமா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. கைதட்டுறோம், கைதட்டுவாங்க. ஆனால் நம்ம தேவனுடைய காரியத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கு தான் தெரிய வேண்டும். ஆனா இவர்களுக்கு என்னன்னா, உலகம் என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறதோ அதுதான் தேவனுடைய அபிப்பிராயமாகவும் இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். உலகம் கைதட்டுதுங்கிறதுக்காக ஆண்டவர் கைதட்டி விட மாட்டார். உலகம் உங்களை பாராட்டுகிறது என்பதற்காக ஆண்டவர் உங்களை பாராட்டி விட மாட்டார். உலகத்திற்கு நீங்கள் அறிந்த ஒரு மனிதராக இருக்கிறீர்கள் என்பதற்காக தேவனால் அறியப்பட்ட மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. இப்ப பாருங்க, ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. தீர்க்க தரிசனத்தில் ஆண்டவர் தப்பு சொல்லல. அவன் பிசாசுகளை துரத்தினான், அதிலும் கர்த்தர் தப்பு சொல்லல. அவர்கள் அநேகர் அநேக வியாதியஸ்தலை சுகமாக்கினார்கள். இவர்களை மனிதர்கள் பார்க்கிற பார்வை வேற. பெரிய தீர்க்கதரிசிங்க, அவர் வந்து அப்படி கையை நீட்டினாலே பிசாசெல்லாம் ஓடி போயிடும். பாருங்க, மேடையில் ஏறி அப்படி ஒரு பார்வை தான் பார்ப்பார். இங்கே ஒரு பத்து பேர் ஆடுவான், அங்க ஒரு பத்து பேர் ஆடுவான். ஜனங்களுக்கு அவருடைய பேர் எல்லா இடத்துலையும் பிரசித்தமாகிவிடும், பல தேசங்களில் தெரிந்துவிடும். ஆனா இங்க பாருங்க, நாம் என்ன நினைத்துக் கொள்ளுகிறோம்? உலகத்திலே பல மனிதர்களுக்கு முன்பாக என் பேர் தெரிந்திருந்தால் இயேசுக்கும் என் பேர் தெரிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அது தப்பான அபிப்பிராயம். இங்கே வந்து கர்த்தரிடத்திலே வாக்குவாதம் பண்ணி விவாதம் பண்ணுகிற இந்த மனிதர்கள், இவர்கள் பெயர் உலகத்திலே அறியப்பட்டதாக இருந்தது. அவர்கள் ஒரு நல்ல தீர்க்கதரிசி என்று உலகத்தார் சொன்னார்கள். அவர்கள் மூலம் அற்புதம் நடக்கிறது என்று சொன்னார்கள். அவருடைய பெயர் எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. ஆனா யாருக்கு தெரியணுமோ அவருக்கு அவருடைய பெயரை தெரியவில்லை. இயேசுவிடத்தில் அப்படித்தான் வந்து நிற்கிறான். ஆண்டவர் எனக்கு தெரியாதா, நான் தான் பிரதர் என்ன சோ சோ அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் ஒரு காலும் அறியவில்லை, ஒரு காலும் அறியவில்லை. ஏன் ஆண்டவர் என்ன தப்பு? அவங்க ஏற்றுக்கொள்ள முடியல. எது என்ன அது, உலகம் முழுசு என்னை தெரியுதுங்கிறாங்க, இயேசுவுக்கு தெரியல. அவர் சொல்ல, உங்களை நான் ஒரு காலும் அறியவில்லை. அது மாத்திரம் இல்ல, அதுவே தண்டனை தான். அடுத்து சொல்லுகிறார், அக்கிரம செய்கைக்காரரே.
என்னை விட்டு அகன்று போங்கள், என்னை விட்டு அகன்று போ-. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஏழு வருஷம் எழுபது வருஷம் சர்ச்சை நடத்திட்டு, நான் ஒரு பத்து வருஷம் தீர்க்க தரிசன ஊழியம் செஞ்சுட்டு, பல தேசங்களில் கடந்து போய் பிசாசுகளை துரத்தி வியாதியஸ்தலை சுகமாக்கி, ஜனங்கள் எனக்கு ஃப்ளக்ஸ் வைப்பதும் எனக்கு கைதட்டுவதும் என்னை வந்து உயர்த்துவதும் என்னை குறித்து ஐயா வந்து விட்டார் என்று பேசுவதும் எல்லாம் சொல்லி கடைசியில் ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது, தம்பி உன்னை எனக்கு உன்னை தெரியல, நீ யாரு சொல்லு அப்படின்னு கேட்கிறார். அப்பவே பாதி உயிர் போயிடும். அப்ப ஆண்டவர் சொல்ல, உன்னை நான் அறியவில்லை. அடுத்து சொல்றாரு, அக்கிரம செய்யக்காரனே அகன்று போங்கள் அப்படிங்கிறார். என்ன ஆண்டவரை தப்பு செய்தேன் நானு? என்ன செய்தேன்? என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை சொல்லுகிறேன்? நான் ஊழியம் தானே செய்தேன், பிசாசுகளை தானே துரத்தினேன், தீர்க்க தரிசனம் தானே உரைத்தேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார் இருபத்தோராம் வசனத்துல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்தவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி சும்மா கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லுகிறார். இப்ப சொல்லுங்க, ஊழியம் செய்யறது சிறப்பா, தேவனுடைய சித்தம் செய்யறது சிறப்பா?